We are gathering together unto Him. We are gathering together unto Him. Unto Him shall the gathering of the people be. We are gathering together unto Him. We are singing together unto Him, unto Him. We are singing together unto Him, unto Him. Unto Him shall the singing of the people be. We are singing together unto Him. We are offering together unto Him, unto Him. We are offering together unto Him, unto Him. Unto Him shall the offering of the people be. We are offering together unto Him. We are praying together unto Him, unto Him. We are praying together unto Him, unto Him. Unto Him shall the praying of the people be. We are praying together unto
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். கர்த்தர் தான் சொல்கிறார் இதை. நான் தான் சொன்னேன், நான் தான் அவனை அழைத்தேன், நான் தான் அவனை வரப்பண்ணினேன், அதனால அவனுடைய வழி என்ன செய்யும், வாய்க்கும் என்று என்ன செய்கிறார் சொல்கிறார். இந்த இடத்துல கர்த்தரை யாரெல்லாம் அழைச்சாரோ அவங்கள என்ன செய்றார், நான் முன் குறித்தவங்களெல்லாம் அழைப்பார், தெரிந்து கொள்வார், முன் குறித்தவங்களாம் அழைப்பார், அழைத்தவங்கள தெரிந்து கொள்வார், தெரிந்து கொண்டவங்களை என்ன செய்வார் அவர்களை. ஒரு நிமிஷம் ரோமரில் கூட அந்த வசனம் இருக்குது, நான் அதை வாசிக்கிறேன். அவர் அழைத்த அழைப்பு மாறாதது என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அவர் ஒவ்வொருவரையும் ஒரு திட்டத்துக்காக என்ன செய்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நாம் நிலைத்திருந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியும், பிழைக்க முடியும். அந்த அழைப்பை அவர் நமக்கு கொடுக்கிறார். தான் சொல்றார், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வர பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் நம்மை வர பண்ணுதாரு. எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். பார்த்தீங்களா? அப்போ அவர் அழைச்சாரு, அழைத்து நம்ம என்ன செய்யல, அப்படி விடவில்லை.
நம்ம வந்து என்ன செய்கிறாரு, அவர் வந்து தெரிந்து கொள்ளுதாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம அவர் பக்கத்தில் நம்ம வர பண்ணுறாரு. அப்போ நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுறாரு. நான் உனக்கு முன்பாக போய் கோணலானவர்களை செவ்வையாக்குவேன் என்று சொன்னார்ல, அதே கர்த்தர் வந்து இந்த நாளில் கூட சொல்றார், நான் தான் அதை சொன்னேன், நான் தான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணுவேன், அவனுடைய வழி வாய்க்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம சங்கீதம் 1ஆம் அதிகாரத்துல பார்த்தோன்னா, இரவும் பகலும் அவனுடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்படும். அப்போ அவனுடைய வழியை வாய்க்க பண்ணுகிறவர் அவர்தான். நாமும் கூட நம்முடைய வழிகள் வாய்க்கணும்னா நாம் என்ன செய்யணும்னா, அவர் அழைத்த அழைப்பில் நிலை நிற்கணும். அவர் நம்ம வர பண்ணினதை நாம் புரிந்து கொண்டு, அவர் நம்மை முன்குறித்ததை புரிந்து கொண்டு, அவர் நம்மை மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி காத்திருந்து அவரை நெருங்கி ஜீவிக்கும்போது அவன் நம்முடைய வழியும் வாய்க்க பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் தான் அதை சொன்னேன், நான் தான் அவனை அழைச்சேன், நான் தான் அவனை வர பண்ணினேன், அவனுடைய வழியை வாய்க்க பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. இப்போ கர்த்தரை தேடிய பிள்ளைகளுக்கு அவருடைய வழிகள் வாய்க்க பண்ணுவார். ஒரு நாளும் ஒன்றும் ஒருபோதும் குறைவில்லாமல் நடத்துவார். பிரச்சனைகள் வரும், பாரங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், கவலை வரும், கண்ணீர் வரும், எல்லாம் வரும். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்றாருன்னா நம்மை அதை எல்லாத்துக்கும் நீங்களாக்கி அவருடைய வழிகளில் நடக்கும்படியாக நம்மை செய்கிறார், நம்மை அழைக்கிறாரு, வர பண்ணுறாரு. பிறகு நம்முடைய வழிகளையெல்லாம் வாய்க்க பண்ணுகிறாரு. இது நம்முடைய வாழ்க்கையில் நாம் புரிஞ்சு உணர்ந்து இருந்தோம்னா நமக்கு அது ஆசீர்வாதமாக என்ன செய்ய இருக்கும். எத்தனையோ பரிசுத்தவான்கள் அவருடைய வாழ்க்கையை எடுத்து சொல்லும்போது அவர் அழைத்தார், அவரை வர பண்ணினார், அவங்க வழிகளை வாய்க்க செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போல தான் நம்மை அழைத்தார், நம்மை வர பண்ணினார், நம்முடைய வழிகளையும் வாய்க்க செய்துக்கிட்டு இருக்காரு, இன்னும் செய்ய போகிறார். வர பண்ணினேன் அப்படின்னு நாம் வந்து தூர இடமா வேற இடமா போய்கிட்டு இருந்த நம்மை அவர் பக்கமாக திருப்பி வரப்பண்ணினார். அதான் வரப்பண்ணினேன், நான் அவர்களை அழைத்தேன், வரப்பண்ணினேன். கூப்பிட்றோம் நம்ம ஒருத்தங்களை அப்படின்னா அவங்க நம்ம பக்கத்தில் வரணும். வராமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா அதில் அர்த்தமே இல்லை. ஆனால் இங்கே வந்து ஆண்டவர் சொல்றார், நான் அழைச்சேன், என் பக்கத்தில் அவனை வரப்பண்ணினேன், இழுத்துக்கொண்டேன். அன்பின் கயிர்களால் இழுத்துக்கொள்ளும் ஆண்டவர் அவர். அவர் சிலுவை மரணத்தினால் எல்லாரையும் என்னிடத்தில் நான் இழுத்துக்கொள்ளுவேன் அப்படின்னாரு. என்ன அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டிருக்கும்போது அதை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்களாம் பிழைச்சு கொண்டாங்களோ, அது போல் அந்த நாளில் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் நோக்கி பார்க்குறாங்களோ, யாரெல்லாம் அவருடைய அழைப்பை புரிந்து கொண்டு அவர் பக்கத்தில் போய் நிற்கிறாங்களோ அவங்களுடைய வழிகளை அவர் வாய்க்க செய்வேன் என்று சொன்ன வார்த்தையை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். நாமும் நம்மை முற்றிலுமாக அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் நின்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா, உமக்கு நன்றி ஐயா.
எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. அப்பா அம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு யாவையும் செய்து முடிக்கிறவரே உமக்கு நன்றி. எங்களை அழைத்து வரப்பண்ணி வாய்க்க செய்கிற எங்களுடைய வழிகளை உமக்கு நன்றி.